தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, இரவு ஏழு மணிக்குள் கன்னியாகுமரி உள்ளிட்ட இருபத்தோரு மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இரவு ஏழு மணிக்குள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட இருபத்தோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இரவு ஏழு மணிக்குள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட இருபத்தோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இருபத்தோரு மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இரவு ஏழு மணிக்குள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய இருபத்தோரு மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முல்லை பெரியாறு அணையை தகர்த்து புதிய அணை கட்டி தென் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் கேரளாவின் முயற்சியை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முல்லை பெரியாறு அணைக்கு கீழே புதிய அணை கட்டும் கேரளாவின் அறிவிப்பை மெத்தன போக்கில் எதிர்கொண்டதால் தமிழக அரசின் ஒப்புதல் இல்லாமலேயே சுற்றுச்சூழல் அனுமதி கோரியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முல்லை பெரியாறு அணையை தகர்க்க முயற்சிக்கும் கேரள அரசால் தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்ட மக்கள் மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என டிடிவி தினகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கேரள அரசின் புதிய அணை கட்டும் முயற்சியை ஆரம்ப நிலையிலேயே தடுத்து நிறுத்தி மாநில உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வலியுறுத்தியுள்ளார்.